இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணன் வந்து அரசியலுக்கு வர்றாங்கல்ல, இது வரைக்கும் படம் நடிச்சிட்டு இருந்தாங்க, இப்ப அரசியலுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு நிறைய இளைஞர்களும் இளைஞர்களும் ஓட்டு போடுறதா இருக்கிறாங்க, சரியா? அவங்க எதனால விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க ஒரு ஆக்டரு, அவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க, அவங்களோட ரசிகர்கள், அதனால
தளபதி தான் ப்ரோ. தளபதி வந்தா தளபதிக்கு தான் போடுவாங்க.
அவங்க ரசிகர்கள்லாம் அவங்க பாடுற பாட்டுலாம் பிடிச்சிருக்கும், அதனால அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க.
தளபதி ரசிகர் எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப எங்களுக்கே பதினெட்டு வயசு ஆயிட்டுனா நாங்க தளபதிக்கு தான் போடுவோம்.
நாங்களும் தளபதி தளபதி தான் கெத்துனா.
தளபதி தான் மாசு தான்.
வேற எதுவும் காரணம் இருக்கா அவருக்கு ஓட்டு போடுறதுக்காக?
ஏன்னா அவரோட ரசிகர்கள் நல்லா பாட்டு பாடுவாங்க, நடிப்பாங்க.
அவர் பாட்டு நல்லா பாடுவாரு,
ம்.
அவர் அழகா இருக்காரு, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
அவரை தான் விரும்பி பார்ப்பாங்க.
அப்படியா? அப்புறம் இந்த அரசியலுக்கு மக்களுக்காக போராட்டம் எதுவும் பண்ணல, எதுவுமே பண்ணாம இருக்காங்களா? அதான்
அப்பெல்லாம் இல்லை, இப்ப டென்த்து முடிச்சுட்டு நானூறுக்கு மேல மார்க் எடுத்தவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாருக்கும் அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
அதனால ஹெல்ப் பண்றாங்க.
அதோட வேற யாருன்னா செய்யறாங்க? இத்தனை ரசிகர்கள் இருக்காங்க, ஆனா ஒருத்தவங்க கூட செய்யல. அந்த அண்ணாவுக்கு வந்திருக்குல, தோணி இருக்குல்ல, அதானே
ஆமா, அவர் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்கணும்.
கொடுக்கலாண்ணா. நாங்க பதினெட்டு வயசுனா பதினெட்டு வயசு இன்னும் நாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோண்ணா.
ஓகே ஓகே, வாழ்த்து.
போடுவாங்கண்ணா ஓட்டு.
எப்படி சொல்றீங்க?
எல்லாம் போட்டு வரணும்.
அதெல்லாம் அவங்க போட்டுருவாங்க.
அவர் ரசிகர் எங்கே பார்த்தாலும் இருக்காங்க.
நம்ம ரசிகருக்கு நம்ம ரசிகர் தான் வரும். நம்ம அதெல்லாம் போட்டுருவாங்க, எல்லாரும் எல்லாருமே போட்டுருவாங்க. வேறு எவ்வளோ கவலைப்பட வேணாம். நம்ம எல்லா ரசிகருக்கு தான் போடுவோம். ஓட்டுலாம் நம்ம கண்டிப்பாக போடுவோம்.
தளபதி அண்ணனுக்கு தான்.
தலைவருக்கா தலைவருக்கு தான் நம்ம ஓட்டே போடுவோம்.
அவர் வந்தால் முதலமைச்சராக வந்தால் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
அவர் வந்தால் தான் பிரச்சனையே கிடையாது.
அவர் வரணும், அதான்.
அது வரணும். நம்ம
நிறைய நிறைய தலைவர்கள் இருக்கும்போது விஜய் அண்ணன் எதுக்கு முதலமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
முதல்வர் நம்ம நம்ம யாரும் செய்ய மாட்றாங்க.
அவர் தானே, வேற யாரும் செய்ய மாட்றாங்கண்ணா. முதலாம் விஜய் அண்ணா மாதிரிக்கே வேறு யாரும் இல்லை, அவர் தான் வரணும்.
முதலமைச்சர் தான் அவரு செய்வாப்புல. நம்ம தலைவர் தான் வரணும். விஜய் அண்ணன் தான் இந்த ஊ- இந்த ஊருக்கே வரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தானே சிஎம்மு, அவர் தான்,
அவர் தான் இருக்கிற, அவர் தான் தலைவரே. விஜய் தான், விஜய் தான் நம்மளுக்கு. விஜய் தான் தலைவர், விஜய் தான்.
விஜய் தான்.
அவர் தான் இங்கே இந்த ஊருக்கே அவர் தான் வரணும். நான் சொல்கிறேன், இப்போ இந்த ஊருக்கே அவர் வரணும். தலைவரே விஜய் தான்.
நன்றி பிரதர்.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே புகைவாளொரு புலியே உயர் புனமேறிய தமிழா என்று முழங்குகிறார். அன்னப்படகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெரும் கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். திங்குற பகைவன் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். தாய் தமிழ் உறவினர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சி இந்த தமிழகத்தில் ஒரு எழுச்சி புரட்சி செய்ய வந்த ஒரு கட்சி. இது கட்சி அல்ல, சேவை நோக்கத்தோடு பொதுமக்களுக்கு சேவை நோக்கத்தோடு லாப நோக்கம் இல்லாமல் சேவை நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த கட்சி நம் நாட்டிற்கு இப்பொழுது மிகவும் முக்கியமான கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய கட்சி அதிகப்படியான வாக்குகளை பெற்று நாம் முன்னேற வேண்டும். அண்ணன் சொல்றது மாதிரி தான் நம்மளை பத்தி அவ்வளவு விமர்சனங்கள் வரும். சீமான் அதை செய்கிறார், சாட்டை து துரைமுருகன் இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறார், அதெல்லாம் கிடையாது. அண்ணன் சொல்ற ஒரே ஒரு கோட்பாடு, என்ன கோட்பாடு?
விமர்சனத்தை உரமாக்கு, உன் லட்சியத்தை அதில் மரமாக்கு என்ற கோட்பாட்டை ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய இலக்கு. இலக்கு ஒன்றுதான், அது நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர், நாமே தமிழர், களமாடுவோம், விரைந்து வாருங்கள், நாம் தமிழர். இல்லை, இன்னொன்று எனக்கு ரொம்ப வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்க நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அண்ணன் வந்து கேட்குறாரு. ஆ வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டேனே. அங்கே பக்கத்தில் இருந்த அண்ணன், என்ன நாம் தமிழரா? ஆ ஸோ உங்கள் கட்சியோட முதல்ல கொள்கையை சொல்லு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், தமிழ் நிலத்தை தமிழர் தான் ஆள வேண்டும்.
அதான் சரி.
அது அதான் சொன்னேன். அது சொன்னேன். உடனே அடுத்த அந்த ஆளு என்ன கேட்குறாரு, நான் நான் எதுவும் தவறாக சொல்லியிருந்தா அவர் என்கிட்ட வந்து கேட்கணும். இருங்க, தமிழ் நிலத்தை தமிழர் தான் ஆள வேண்டும்னு நான் கருத்தை முன்வைக்கிறேன். அவர் சொல்கிறாரு, அப்புறம் எதுக்கு ஃபோன் யூஸ் பண்ணுற கேட்குறாரு பாருங்க, அப்புறம் எதுக்கு ஃபோன் யூஸ் பண்ணுற? நான் கேட்டேன், யோ உனக்கு எதுவும் அறிவு இருக்காயா? முப்பது வயசாகுது உனக்கு, உனக்கு அறிவு இருக்குதாயா? நான் என்னையா சொன்னேன்? தமிழ்நாட்டில் தயாரிக்கிற பொருளை தமிழை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படி எதுவும் சொன்னேனாயா? தமிழ் நிலத்தையே தமிழர் ஆள வேண்டும் அப்படின்னு தான் சொன்னேன். நான் வேற எதுவும் தப்பாக சொன்னேனா அப்படின்னு கேட்டு சண்டையாக போயிட்டு அவருக்கும் எனக்கும்.
அதான் அதான் அது
இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு மழுங்க செஞ்சிருக்கு. அப்போ அப்ப இன்னொரு விஷயத்தை கேளுங்க.
அது
ஆ முதல்ல சீமானே பெரிய ஆளு கிடையாது.
ம், பெரிய ஆள் இல்லாம தான் இத்தனை லட்சம் பேர் ஒன்று ஒற்றாளா நின்று கூட்டியிருக்காரா எல்லாரையும்.
ஆ அதான் ம் கத்தி கத்தி தொண்டை நெறிவிலை நிலைச்சி அப்படி வந்திருக்காருன்னா சும்மா சாதாரண இதா?
ம்.
சும்மா அதான் ஒன்னே ஒன்று தானே, விமர்சனத்தை வாங்கக்கூடாது அண்ணன் சொல்றது அதுதான்.
அது வே அது விவரத்தை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம்.
ம்
நமக்கு நம்மளோட இலக்கு அவ்வளவுதான்.
ம் இலக்கு, இனத்தின் விடுதலை தான் நம்மளுடைய இலக்கு.
நமக்கு நம்ம நம்மளோட இலக்கு அவ்வளவுதான்.
ம்
அந்த இலக்கை போய் சென்றடைகிற வரையும் நம்ம எதையும் கவலைப்பட வேண்டியதில்லை.
கண்டிப்பா.
ம், அவ்வளவுதான்.
இருங்க,
இ- எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொள்கை இருக்கு, என்ன இருக்கு, என்ன கொள்கை கோட்பாடோட இருக்காங்க. இப்ப நம்மள்ட்ட இருக்கிற ஒரு கொ- கொள்கை கோட்பாடு ஒரு புத்தகமே வெளியிட்டு இருக்கு.
அதான்
நம்ம கட்சி இப்ப இல்லையா, அப்பயே ஆரம்பிச்ச போதே நம்ம புத்தகத்தை வெளியிட்டாச்சு. நம்மளோட கட்சியில உள்ள கோட்பாடு கொள்கை எல்லாமே அதுல இருக்கு. வரமுறை என்ன செய்ய போறோம் என்ன செய்ய மாட்டோம் அப்படிங்கிற வரையும் எல்லாமே அண்ணன் அப்பயே கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கு. நம்ம அந்த அளவுக்கு தெளிவா நம்ம புத்தகத்தை போட்டு நம்ம வந்து வந்து வந்துகிட்டு இருக்கோம். மற்ற கட்சி எந்த கட்சி என்ன கொள்கை என்ன கோட்பாடு இருக்கு. இப்ப வந்து திராவிடம் எ- என்ன கோட்பாடுல இருக்கு, கொள்கையில இருந்துச்சு, இப்ப என்னதுல இருக்கு தெரியுமா? அப்படியே மாறிடுச்சு,
அதான் டெய்லி நியூஸை தான் பார்க்குறோமே.
மாறிடுச்சு.
ஆ சரி, நன்றி.
ம், சரி.
சரி.
இவர் தான் ஹெட்டாக இருந்தாப்புல. ம்.
பாலச்சந்தர்
எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஆ ஆர்எஸ்எஸ் எழுதுங்க.
பாலச்சந்திரங்க ஏன் இணையலாம் தம்பின்னு கேளுங்க.
சீமான் பிடிக்குமா? அதுக்காக இணையறியா? சரி.
இது அப்படியே இங்கே வைக்கவா? அதை விடுங்க.
வேற என்ன தம்பி வேற என்ன தம்பி தெரியும் கட்சியை பத்தி? வேற எதுவும் தெரியாதா? சீமான் அண்ணன் பிடிக்குமா? அண்ணன் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கியா? எதுல பாத்திருக்க?
நான் இங்கே பேசுனது, அப்புறம் முத்துப்பேட்டையில் பேசினது.
சித்தமல்ல பேசுனது, முத்துப்பேட்டையில பேசுனதெல்லாம் கேட்டிருக்கியா? வந்திருக்கியா? சரி சரி சரி. உன் பேர் சொல்லு.
ஜெகநாத்.
ம், ஜெகநாத்தா?
ஜெகநாத். ம்.
அப்பா பேரு?
ரவி.
ஆ.
ஜெகநாத்தா?
ம் இன்னும் இன்னும் போடுங்க. இன்னொரு இன்னு.
ஜெகன் இன்.
ஆ.
ஆ, அப்பா அப்பா பேர்?
ரவி, ஏ ரவி.
தாத்தா பேர் என்ன?
அம்பிகாபதி.
ஆ, ரவி. பிறந்த தேதி?
இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு.
இருபத்தி ஒம்பது ஏழு
ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு. ஆ ஆ நம்பரு, ஃபோன் நம்பர் இருக்கா?
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு
எழுபத்தி நாலு.
பதினெட்டு.
ஆ, இவ்வளோ கட்சி இருக்கும்போது ஏன் தம்பி இந்த கட்சியில் வந்து நீ இணையிற? பிடிக்குமா? என்னென்ன பிடிக்கும்?
யாரை பிடிக்கும்?
சீமான் அண்ணன் பேசுறது என்னென்ன உனக்கு பிடிக்கும்?
அவர் பேசுகிற கருத்துக்கள் என்ன நிறையா இருக்கு. அந்த கருத்தில் எப்படி உங்களுக்கு
விவசாயம் விவசாயம் பற்றி பேசுவாங்க, காடு மலை
ம்.
தற்சார்பு?
கனிம வளத்தெல்லாம் பற்றி பேசுவாங்க. உனக்கு என்ன அதில் பிடிக்கும் ரொம்ப? எனக்கு உனக்கு என்ன பிடிக்கும்?
விவசாயத்தை பேசுகிறது தான்.
சத்தமாக பேசு.
விவசாயத்தை பற்றி பேசுகிறது தான்.
விவசாயத்தை பற்றி பேசுறது பிடிக்குமா? சரி, வேற? தொகுதி திருத்துறைப்பூண்டி. எந்த ஊர் தம்பி உனக்கு?
செருகளத்தூர்.
திருக்களத்தூரா? ஆதார் கார்டு இல்லையா உனக்கு?
ஏய், உன் ஊரு உன் டீட்டெயில் தெரியுமில்லையா?
சரி, வேணா போயிட்டு எடுத்துட்டு வா.
பேரு எந்த
பேரு என்ன?
பேர் என்ன சொல்கிறாங்க?
ஊரு, அவ்வளோதான்.
பேர்
அட்ரஸ், அப்பா பேரு.
அதுதான் கேட்க போ, அதான் ஆதார்ல இருக்கும்.
அடுத்தது என்ன, உங்க இந்த கட்சியில ஏன் சேர வர்றீங்க? ஏன் ஏன் இந்த கட்சி உங்க கொள்கை, இந்த கட்சியோட கொள்கை என்னென்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
நீ எதுக்காக தம்பி இந்த கட்சியில சேர்ற?
அது
யார் பிடிக்கும்? எதனால சேர்ற? என்ன தெரியும் கட்சியை பத்தி?
சீமான் சார்.
சீமான் அண்ணனுக்காக சரியா?
ம்.
அவங்க பேசுனதுல எனக்கு உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
அவர் அவர் பேசுறது எல்லாமே பிடிக்கும்.
ஆ, அவங்க விவச விவசாயத்தை பத்தி பேசியிருக்காங்க,
ரைட்டு, அப்படியே விடுங்க, இருக்கட்டும்.
விவசாயத்தை பத்தி பேசியிருக்காங்க, கனிம வளத்தை பத்தி பேசியிருக்காங்க. அதெல்லாம் உனக்கு எது ரொம்ப பிடிக்கும் உனக்கு?
விவசாய விவசாயத்தை பற்றி,
ஆ,
ஜாதி ஒழிப்பதை பற்றி, எல்லாத்தையும் பற்றி பேசுறது எல்லாமே பிடிச்சிருக்கும்.
எல்லாம் பிடிச்சிருக்குமா? அப்பா பேர் என்ன?
ஏ, சும்மா இங்கே ஏதாவது கேள்வி.
அப்பா பேர் என்ன?
வீரவேல் சி வீர வீரபத்திரன்.
பேசுனதுல என்ன கேள்வியா?
வீரபத்திரன்.
கேளுங்க.
இந்த பள்ளிகளுக்கு போறீங்க, அண்ணன் சொல்லியிருக்காரு இது மாதிரி புத்தகம் வந்து வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, நீங்கள் படிக்கிற ஸ்கூல்லையே அங்கே ஒரு அலமாரி வச்சு அங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்லாம் அண்ணன் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு எப்படி தோணுது? நல்ல விஷயமா எப்படி?
அது நல்ல விஷயந்தான்.
ஏய், சும்மா ஜாலியா பேசுயா.
தீட்டுப்படுறது சமமாக இருக்கிறதெல்லாம் ஒரு அவங்க சொல்கிறாங்க.
ஆ, அவ்வளோதான்.
ஆ.
அது நல்ல விஷயம் தான்.
உங்களோட உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் நிறைய பேர் கட்சியை பற்றி தெரியுமா? உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்களா?
ஆ, எல்லாம் பேசுவாங்க, கிளாஸில் பேசுவாங்க.
எல்லாம் பேசுவாங்களா? சரி சரி. உன் பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தஞ்சி நாலு
இருபத்தஞ்சி நாலு
ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெண்டு. நீங்கள் மற்ற கட்சியை என்ன, அந்த கட்சிகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ திமுக, பாஜக இருக்குது, அதிமுக இருக்குது, அந்த கட்சியெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அதெல்லாம் வந்து அது வந்து அதெல்லாம் வந்து ஒன்றும் செய்யலை.
ஆ
இந்த கட்சி செய்யணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அவ்வளோதான்.
அதெல்லாம் இத்தனை வருஷம் இருந்திருக்கு, ஒன்றும் பண்ணலை.
ஒன்றும் பண்ணலை, மக்களுக்காக எதுவும் பண்ணலை, எந்த மாற்றமுமே வரல, அப்படியே தான் இருக்குது.
ஒன்றும் பண்ணலை. அவங்க அப்படியே தான் இருக்குது. இப்போ அண்ணன் வந்தாப்புல எதுவும் பண்ணுவாப்புல.
ஆ, நீங்கள் உங்கள் உங்கள் பள்ளி மாணவர்கிட்ட, உங்கள் நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், வீட்டில் சொல்லுங்கள், உங்கள் உறவினர்கள் எல்லாரையும் சேர்த்து விடுங்க.
சரி.
ம், சரிங்களா? தொடர்பு என்ன சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூற்றி மூணு.